முகவரி தந்த கடவுள், தமிழர்களின் தரத்தை உயர்த்தி காட்டிய தங்க தாரகை, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த ஒரு புரட்சி தலைவி, வலியோரை ஒடுக்கி எளியோரை வாழ வைத்த குலசாமி, குடும்பம் குடும்பம் என தமிழகத்தை அழிச்ச தாத்தாவா இல்லாம மக்களை காத்த ஆத்தாவா அவதாரம் எடுத்த நம்ம அம்மாவுக்கு என் உரை சமர்ப்பணமாகட்டும். அதாவது அரசியல்வாதிங்க ரெண்டு வகை. ஒண்ணு, மக்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் தேவைகள் என்னன்னு கேட்டு அதை நிறைவேற்றி மக்கள் பத்தியே யோசிச்சு வாழ்றவங்க. நம்ம முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் மாதிரி. இன்னொரு வகை இருக்கு, அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே அறிக்கை விட்டு காலத்தை ஓட்டுறது, அரசியல் செய்யறது. அது யாருன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, அதான் புழுகு மூட்டை ஸ்டாலின். நேத்து இந்த தொண்டாமுத்தூர்ல அவர் அவுத்து விட்ட பொய்கள் எல்லாம் இங்க இருக்கிற குப்பையை விட அதிகமா இருக்கு. அந்த பொய்யெல்லாம் சுத்தப்படுத்துறதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோம். ஸ்டாலினை கேட்கிற, மக்கள் கிராம சபை கூட்டம்னு ஊர் ஊரா போய் நடத்துறீங்க. மக்கள் கிராம சபைன்னா என்ன? அது மக்களுக்காக தானே நடத்துறீங்க. ஏன் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக காரங்க தான் மக்களா? மத்த கட்சிக்காரங்க மக்கள் இல்லையா? அதிமுக காரனோ, தேமுதிக காரனோ, பாமக காரனோ, பாஜக காரனோ கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டியது தானே. யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றவர் தான் தலைவர். எழுதி கொடுத்ததுக்கு மட்டும் பதில் சொல்லுவேன்னா அது தலைவர் இல்ல, ரோபோ. நேத்து ஒரு சாதாரண பெண்மணி கூட்டத்துக்கு போய் கேள்வி கேட்டு இருக்காங்க. எவ்வளவு கேவலமா நடத்திக்கிட்டாரு ஸ்டாலின்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்மா தப்பா ஒண்ணும் கேட்கல. கிராம சபை கூட்டம்னு நடத்துறீங்க, மக்கள் குறை கேளுங்க, எதுக்காக எங்க அமைச்சர் பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க, ஊழல் ஊழல்னு பொய் பேசுறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியாம அஞ்சு பேரை வச்சு அந்த பொண்ணை இழுத்து அசிங்க அசிங்கமா பேசி அடிச்சு வெளியில துரத்திட்டாங்க. நான் ஸ்டாலின் மாதிரி பொய் பேசுற ஆள் இல்ல. இதெல்லாம் நடந்தது உண்மை. நீங்க news சேனல்ல பார்த்திருப்பீங்க, வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க, பேஸ்புக்ல பார்த்திருப்பீங்க. கேள்வி கேட்டா அடிப்பாங்களா? நான் இதே இடத்துல நின்னு இப்போ அடுக்கடுக்கா கேள்வி கேட்க போறேன். தெம்பிருந்தா, தெளிவிருந்தா, துணிவிருந்தா, ஆற்றல் இருந்தா, திராணி இருந்தா ஸ்டாலினை வந்து பதில் சொல்ல சொல்லுங்க. ஊடக நண்பர்கள் எல்லாம் நீங்க கொஞ்சம் உதவி செய்யணும். எங்களை பார்த்தாலே ஸ்டாலின் பயப்படுவாரு. எங்க லைவ் எல்லாம் பார்க்க மாட்டாரு. நாங்க பேசுற உண்மைகளை, நல்ல விஷயங்களை நீங்க தான் கொண்டு போய் ஸ்டாலினுக்கு சேர்க்கணும். உள்ளாட்சி துறை ஊழல் துறையா ரைமிங் டைமிங்கா பேசுறதுக்கு முயற்சி பண்றேன்.